உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இருபத்தி ஓராம் திகதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மந்தவாசரம் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் ஐந்தாம் நாள், சதுர்த்தி திதி, அஸ்வினி நட்சத்திரம், முதலாம் புரட்டாதி சனி. புரட்டாதி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை முதலாம் புரட்டாதி சனி. அதே நேரம் இன்றைய தினம் மகாபரணி. நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஓராம் திகதி மகாபரணி. இன்றைய தினம் ராகுகாலம் ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் பொறுமை, ரிஷபம் தனம், மிதுனம் சினம், கடகம் உற்சாகம், சிம்மம் பாராட்டு, கன்னி நன்மை, துலாம் இரக்கம், விருச்சிகம் ஊக்கம், தனுசு மகிழ்ச்சி, மகரம் உழைப்பு, கும்பம் உற்சாகம், மீனம் அமைதி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, மகாபரணி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள். சில தினங்களை நாங்கள் அற்புதமான தினங்கள் என்று சொல்கிறோம். இறைவனால் மனிதர்கள் தங்களுடைய பாபங்களை தோஷங்களை போக்கிக் கொள்வதற்காக சில தினங்கள் வழங்கப்பட்டிருக்கு. பிரதோஷ தினம் என்று சொல்கிறோம், அது ஒரு அற்புதமான தினம். அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அதில் இன்றைய தினம் மகாபரணி. மகாபரணி என்றால் என்னென்றா, மாலைய பட்சத்தை பற்றி நான் இப்போ பேசிக்கொண்டு வரேன். மாலைய பட்ச தினத்தில் அந்த பதினைந்து தினங்களுக்குள்ள பரணி நட்சத்திரம் வந்தால் அதை மகாபரணி என்று சொல்கிறோம். இது என்ன பரணி நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு ஐயா? இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினியில இருந்து ரேவதி மட்டும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறதுல இருக்கிறதுனால இருக்கிற காலத்தில் இந்த பரணி நட்சத்திரத்திற்கு மட்டும் என்ன சிறப்புன்னு கேட்டால், பரணி நட்சத்திரம் யமதர்மராஜனின் நட்சத்திரம். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்குது. இப்போ ராமர் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தார், கிருஷ்ணர் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம். இதில் யம தர்மராஜன் எங்களுக்கு தர்மராஜன் என்று பேர். யமன் எங்களுடைய ஆயுளை எல்லாம் எடுக்கக்கூடியவன், எங்களுடைய உயிரை பறிக்கக்கூடியவன் யம தர்மராஜன். அந்த யம தர்மராஜன் பிறந்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். மாலைய பட்சம் என்று சொல்லக்கூடிய பித்ருக்களுக்குண்டான இந்த பதினைந்து தினத்தில் யமதர்மராஜன் பிறந்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் வருவதனால் மகாபரணி, சும்மா பரணியில் மகாபரணி என்று அதை சொல்லக்கூடிய இருக்கும். மகாபரணி என்று விரதம் இருந்து யமதர்மராஜனை வழிபடக்கூடியவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். பித்ருக்கள் எல்லாரும் இருப்பினும் இறந்து போன பித்ருக்களை மகாபரணி என்று யமனுக்கு யம தீபம் என்று சொல்லக்கூடிய தீபத்தை ஏற்றி யமனை வழிபாடு செய்தால் யமன் மகிழ்ச்சி அடைந்து, யார் செய்யணும்? நாங்கள் இறந்தவர்களுடைய சந்ததிகள், நாங்கள் யமனை வழிபாடு செய்தால் யமன் மகிழ்ச்சி அடைந்து அடைந்து எங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்களை சொர்க்கத்திற்கு அனுப்புவான் என்பது ஐதீகம். அதனால் மகாபரணி தினமாகிய இன்றைய தினம் நாங்கள் யமனுக்கு யம தீபம் என்று சொல்லக்கூடிய தீபத்தை ஏற்றி மனமுருகி யமனை வழிபட்டால் யமன் மகிழ்ச்சி அடைந்து எங்களுடைய இறந்து போன அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், இறந்து போன மூதாதையர்களை நரகத்தில் இருந்து காப்பாற்றி அவன் சொர்க்கத்திற்கு அனுப்புவான் என்பதனால் இறைவனால் பித்ருக்களுக்கு மோட்சம் தரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இந்த மகாபரணி என்று சொல்லுது. யம தீபம், அதென்ன யம தீபம், அதை பற்றி சொல்கிறார்.
நான் இறந்தவர்கள் வீடு தேடி வருவார்கள். எங்களுடைய முன்னோர்கள் இந்த மாலைகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த தினத்தில் அவர்களுடைய சந்ததிகளை சந்திப்பதற்காக வீடு தேடி வரக்கூடிய இந்த அற்புதமான காலத்தில் யம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். யம தீபம் ஒரு வருஷத்தில் ரெண்டு நாள் ஏற்ற வேண்டி வரும். ஒன்று தீபாவளிக்கு முதல் நாள். நான் அதை பற்றியும் நிறைய பேசியிருக்கணும். ஒவ்வொரு வருஷமும் தீபாவளிக்கு முதல் நாள் இந்த யம தீபத்தை பற்றி நான் பேசியிருக்கிறேன். இதே போல் மகாபரணி என்று சொல்லக்கூடிய இந்த மாலைய பட்சத்தில் பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள் ஒரு வருஷத்தில் ரெண்டு நாள் யம தீபம் ஏற்ற வேண்டும். இந்த யம தீபம் ஏற்றது முன்னோர்களை சொர்க்கத்துக்கு அனுப்புவதற்காக மட்டுமல்ல, யம தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்களாக இருந்தால் மரண பயம் நீங்கும். சில பேருக்கு எப்போ பார்த்தாலும் செத்து போயிடுவோமோ செத்து போயிடுவோமோ என்று ஒரு பயம் இருக்குது. இந்த மரண பயம் நீங்கும். யம தீபம் ஏற்றினால் மரண பயம் நீங்கும். ரெண்டாவது, அமைதியான மரணம் ஏற்படும். எல்லாரும் நீங்கள் காசு வேணும், புகழ் வேணும், மதிப்பு வேணும், வீடு வேணும், வாகனம் வேணும், என்னதான் இறைவன்ட்ட கேட்டாலும் எல்லாரும் விரும்புவது மரணம் அடையும் போது நாங்கள் நிம்மதியாக இறக்க வேண்டும். துர்மரணம், துர்மரணம் என்றால் என்ன நடக்கும்? தூய்மையான மரணம். துர்மரணம் நடு ரோட்டில் அடிபட்டு சாகிறது. நாங்கள் சாகிற தருவாயில் பக்கத்தில் யாரும் இருக்க மாட்டினோம். உற்றார் உறவினர் பிள்ளைகள் யாரும் இருக்க மாட்டினோம். சரியான மரண தாகம், தண்ணி தவிக்கும். அந்த நேரத்தில் எங்களோட வாயில் ஒரு வாய் தண்ணி தாரத்துக்கு பக்கத்தில் ஒருத்தரும் இருக்க மாட்டினோம். அவலச்சாவுன்னு சொல்லுவோம். துர்மரணம். நடு ரோட்டில் வீடு இல்லை, கட்டில் இல்லை, மெத்தை இல்லை, மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை, நடு ரோட்டில் செத்து போகிறது. இந்த துர்மரணம் நடக்கக்கூடாது. மரணம் என்றால் எப்படி இருக்கணும்? எல்லாரும் இறைவனை கும்பிடுவினம். நல்ல அமைதியான மரணம். எங்களுடைய கடமைகளை எல்லாம் முடித்து விட்டு எந்த ஒரு ஏக்கமும் இல்லாமல் எந்த ஒரு தவிப்பும் இல்லாமல் மனைவியின் மடியில் தலையை வச்சு இருக்கணும். பிள்ளைகள் எல்லாம் எங்களை சுற்றி இருக்கணும். சகோதரர்கள் எல்லாம் பக்கத்தில் இருப்போணும். எல்லாரும் வாயில பால் தண்ணி விடுவினம், பால் வார்ப்பினம். எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் நிம்மதியாக என்னுடைய கடமைகளை எல்லாம் முடித்து விட்டேன் என்று சந்தோஷமாக செத்து போகிறது தான் நிம்மதியான மரணம்.
அந்த மரணம் அமைதியான மரணம் நிகழ வேண்டுமாக இருந்தால், துர்மரணம் நடக்காமல் இருக்க வேண்டுமாக இருந்தால், அவலச்சாவு கிடைக்கக்கூடாதாக இருந்தால் இந்த யம தீபம் ஏற்றி யமனை வழிபட வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறது. அதே மாதிரி யம தீபத்தை பற்றி இப்போ சொல்லித்தரேன். யம தீபம் எங்கே ஏற்றணும்டா, வீட்டில் உயரமான பகுதி, உங்களோட வீட்டில் மேல் மாடி இருந்தால், மொட்டை மாடி இருந்தால், அல்லது உங்களுடைய வீட்டினுடைய உயரமான பகுதியில் தீபம் ஏற்றக்கூடிய வாய்ப்பு இருந்தால் தெற்கு திசை நோக்கி, யமனுக்கு உண்டான திசை தெற்கு, தெற்கு திசையில் ஏற்றுறதில்லை, தெற்கு திசை நோக்கி வீட்டின் உயரமான பகுதியில் யம தீபம் ஏற்ற வேண்டும். இதுதான் யம தீபம் ஏற்றத்துக்கு முறை. எங்களுக்கு அப்படி வீட்டோட உயரமான பகுதி எல்லாம் இல்லை ஐயா, நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் ஏற்றலாம்டா. நீங்கள் சாமி படத்துக்கு தீபம் ஏற்றுற இடத்துல சாமி அறையிலேயே தனியாக ஒரு தீபத்தை தெற்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். தனியாக ஒரு தீபத்தை மகாபரணி என்று சொல்லக்கூடிய யமனின் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய இன்றைய தினம் தெற்கு திசை நோக்கி யம தீபத்தை வீட்டில் ஏற்கலாம். துர்மரணம் அடைந்தவர்களால் பிரச்சனை இருந்தால், எங்களோட வீட்டில் ஒரு அவலச்சாவு நடந்துட்டையா, ஒருத்தர் துர்மரணம் அடைஞ்சிட்டார், தற்கொலை பண்ணிட்டார், ஒரு விபத்தில் இறந்துட்டார், இதுகளைத்தான் துர்மரணம்னு சொல்கிறது. இந்த மாதிரி மரணம் அடைந்தால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாது என்று கருட புராணம் சொல்லுது, எங்களோட சாஸ்திரம் சொல்லுது. ஒருத்தர் அவலச்சாவு அடைந்தால், துர்மரணம் அடைந்தால், தற்கொலை பண்ணிட்டார், விபத்தில் அடிபட்டுட்டார், திடீரென்று இறந்துட்டார், வீட்டில் ஒருத்தருக்கும் தெரியாமல் இறந்துட்டார், இந்த மாதிரி எத்தனை மணிக்கு இறந்தான்னு தெரியாமல் இறந்துட்டார், இதெல்லாம் துர்மரணம்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இறந்தால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாது. அந்த சாந்தி அடையாத ஆத்மாவினால் இருக்கக்கூடியவர்கள், மரணம் அடையாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனை வரலாம். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த யம தீபத்திற்கு உண்டு. என்ன தீர்நேர்களே, இன்றைய தினம் யம தீபம் ஏற்றி நிம்மதியான மரணத்திற்காக வழிபாடு செய்யக்கூடிய நாள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நாளை மற்றுமொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.